அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு மூணு வகையான பப்ளிமாஸ் பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்னா விதைக்காகத்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமுங்க. அந்த மூணு வகையுமே என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தனித்தனியாக அறுத்து காட்டிடுறேன். அறுத்து காட்டும்போது சொல்லிடுறேன். வாங்க ஒவ்வொரு வெரைட்டியாக பிரித்து வச்சுருவோம் முதல்ல. ஏன்னா எனக்கே திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகி போகுங்க. மூணு வெரைட்டி பிரிச்சிட்டோமுங்க. இப்படி உருண்டையாக இருக்கிற ஒரு காய்ங்க. இது வந்து நல்லா இப்படி உருண்டையாக இருக்குது. உருண்டைக்காய் ஒரு வெரைட்டி. அடுத்தது வேறு ரக்கா மாதிரி இருக்கிற இந்த கூம்பாட்டாக இருக்கிற ஒரு வெரைட்டி. அப்புறம் இது பாருங்க எப்படின்னா இந்த தட்டை சட்டி மாரி தப்பட்டைக்காய், இந்த தப்பட்டையாக இருக்கிற ஒரு வெரைட்டிங்க. மூணு வெரைட்டி விதைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து அறுத்து எப்போ எப்படி கலர் இருக்குது, என்னென்ன டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு அறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இருங்க, நம்ம கத்தி எங்கேயோ வச்சுமே. இதில் வந்து எல்லா பழத்தில் விதை இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இது நம்ம தப்பட்டை காய் முதல்ல இருப்போம். இந்த தட்டையாக இருக்கிற காய் வந்து உள்ள ரோஸ் கலரில் இருக்குது. இது ரோஸ் கலரில் இருக்கும் பாருங்க. ஆனால் டேஸ்ட்டு இதுதானுங்க. இனிப்பு நல்லா சர்க்கரையாட்டம் இனிக்கி. அது கொஞ்சம் வேறு டைப்பான சுவையாக இருக்குங்க. பாருங்க நல்லா செக்க செவேர்னு விதை இருக்குதப்பா. ம் இது பாருங்க கலர் எப்படின்னு. இதுதான் நல்ல இனிப்புங்க. சும்மா சர்க்கரையாட்டம் இருக்குந்தாங்க. நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல, சாப்பிட்டு சொல்லுங்கள். நானே சொல்லிகிட்டு இருந்தா மக்களெல்லாம் இவன் பொய் ஸ்கீ சொன்னான்னு சொல்லிடுவானாட்டு இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க. எப்படி இருக்குதுங்க பால்? ம் மனம் எப்படி இருக்குதுங்க? அது சொல்லுங்கள் வாயில்.
மனம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குதுங்கண்ணா. காய் வந்து இந்த அளவுக்கு ஒரு இனிப்பு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கண்ணா. அருமையான பழங்கண்ணா, அருமையான பழங்க.
அருமையான பழம். இப்போ இதை வச்சுட்டுமா? அடுத்தது இந்த உருண்டைக்காயை இருக்கலாங்களா?
ம் உருண்டைக்காய் வந்து வெள்ளைக்காய்ங்க. இந்த வெள்ளைக்காய் இதுவும் நல்லா இனிப்பாக தான் இருக்குங்க. இதனுடைய மனம் வேறு. சாப்பிட்டு பாருங்க எடுத்து. ம் கையில் எடுங்க, எடுங்க மேலேயே வச்சு. ஆனால் இதில் விதை நிறைய இருக்குது. இந்த வெள்ளைக்காயில் விதை நிறைய இருக்குது. அப்புறம் இந்த நம்ம சுரக்க மாதிரி இருக்கிறத எடுத்து அறுப்போம்.
இந்த காயும் அருமையாக இருக்குங்கண்ணா. இனிப்பு, துவர்ப்பு,
இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கார்ப்பு சுவை.
கார்ப்பு அருமையாக இருக்குதுங்கண்ணா. அண்ணா எப்படிங்கண்ணா ஒரு பழத்தில் இந்த மூணு சுவைகளும் வந்து சேர்ந்து வருதுங்க?
மாயனின் லீலையில் மயங்குது உலகு. இதெல்லாம் யாருக்கு தெரியும் எப்படி இப்படி ஆச்சுன்னு. அடேங்கப்பா, இதில் கொஞ்சம் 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 விதை இருக்குதுங்கோ. இதில் வந்து ஓ ஓரக்கால் மட்டும் இந்த ரோஸ் கலர் அடிக்கிறது தெரியுதுங்களா? ஏன்னா இதில் தான் விதை எச்சுங்க.
ஆமாங்கண்ணா, ஓரக்காலில் மட்டும் ரோஸ் அடிக்குதுங்க.
இந்த ஓரம் மட்டும் ரோஸ் கலரில் வருது. இந்த விதை பாருங்க, இதான் இதில் தான் விதை ஜாஸ்தி. இப்போ செந்தில் வீட்டில் எடுத்துகிட்டு வர்றதில் விதை இருக்காதுங்க. இதில் ஹைப்ரிட் காயும் இருக்க மாட்டிருக்குது. அங்கெல்லாம் விதை இருக்கிறது இல்லை. இது பெரிய மரத்துலேருந்து பொறிச்சு கொண்டாந்ததுங்க. இதில் பப்ளிமாஸில் நிறையா பக்கம் நர்சரியில் வாங்கி வச்ச செடியெல்லாம் லோக்கல்லையே காய்க்குது. ஆனால் அதுல எல்லாம் உள்ள விதை இல்லை. அதெல்லாம் நாட்டுக்காய் இல்லைங்க, எல்லாம் ஹைப்ரிட்டு அது இதுமா அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு இல்லைங்க. அதனால் அது நாட்டுக்காய் இல்லை. இப்போது இந்த மூணு டைப்பு இது வந்து ஒன்றும் காய் திரட்சி ஆகலை. ரோஸ் கலர் தான் தப்பட்டக்காய், இது திரட்சி ஆகலை, அங்கேயே இருக்கட்டு. இப்போ மூணு பழத்தையும் அறுத்து வச்சாச்சுங்க. மூணு மூணு கலரில் இருக்குது. இப்போ இதையெல்லாம் அறுத்தா இதெல்லாம் வந்து இன்னும் காய் திரட்சி இல்லை. அதனால் வந்து கலர் உள்ள வரலைங்க. இப்போ தான் கலர் வர தொடங்குது. இதெல்லாம் இன்னும் காய் முத்தலை, இருந்தாலும் விதை முளைக்கி அது காய் நல்லா முத்துச்சுன்னா இந்த கலர் வருமுங்க. இந்த இந்த கலர் வரும். அருமையான வெரைட்டி. இப்போ இந்த நாற்றுகள்லாம் நம்ம நர்சரியில் இருக்குதுங்க. இந்த அடுத்தடுத்து இந்த கலர் நாற்றுகள்லாம் போடுவோமுங்க. இந்த வெள்ளை கலர் வர்றது, லைட் பிங்க் வர்றதெல்லாம் தனித்தனியாக போடுவோம். இப்போ ரோஸ் கலரு நாற்று உள்ளே இருக்குது. வாங்க நாற்றை போய் பார்த்து அதையும் ஒரு வீடியோ எடுத்து இது கூட அப்படியே தொடர்ச்சியாக போட்டுடலாம். இந்த பப்ளிமாஸ் கன்று வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினஞ்சு கன்றுக்கு மேலே ஆர்டர் போட்டால் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு வேணுங்கிறவங்க மற்ற செடி வாங்க வர்றப்போ இதையும் கூட சேர்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். வாங்க நம்ம நர்சரிக்குள்ளே போய் அந்த செடி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
நம்ம தான் மணிகண்டனாத்த காட்டில.
இதெல்லாம் வந்து இந்த ரோஸ் கலரில் பார்த்தோமில்லைங்க இப்போ, அந்த பப்ளிமாஸ்லேருந்து விதை போட்டு முளைக்க வச்ச செடிங்க. அந்த செடி தான் இதெல்லாமே. இதில் என்ன ஒரு இரநூறு செடி தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குமுங்க. இந்த வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து ஆர்டர் போட்டுருங்க, இல்லைன்னு எடுத்துக்கோங்க. இல்லை திருப்பி வந்து மூஞ்சி போச்சுன்னா அப்புறம் இந்த வருஷம் போடுற விதை அடுத்த வருஷத்துக்கு தான் செடி கிடைக்குங்க. இப்போ இந்த வருஷம் விதை போட்டால் தான் அடுத்த வருஷம் இத்த சோடு ஆகும் செடி. முதல்ல மொ முளைச்சி வந்து ஒரு இத்த சோடே ஆகுங்க. இது ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப சுலோவாக தான் முளைச்சி சுலோவாக தான் வளருமுங்க. அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிருங்க, இல்லை நேரில் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ மற்ற வெரைட்டியெல்லாம் வந்து அது வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. அது மூணு வெரைட்டியுமே உங்களுக்கு கிடைக்குமுங்க. வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம், இல்லை பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் பப்ளிமாஸ் வந்து எல்லா இடத்துலையுமே வளருமுங்க. உப்பு தண்ணியிலையும் கூட சப்பை தண்ணி, ரொம்ப உப்பாக இருந்தால் வர்றதில்ல, சப்பை கொஞ்சம் லைட்டான உப்பு தண்ணியில் எல்லாமே வரும். இதை நட்டால் உங்களுக்கு ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே வந்து காய் பிடிச்சிருமுங்க. காய் பிடிச்சிரும். அப்புறம் சிட்ரஸ்லேயே வந்து ரொம்ப ஒயில்டான வெரைட்டியில் ஃபஸ்ட்டு இருக்கிறதே பப்ளிமாஸ் தாங்க. பப்ளிமாஸு, அதுக்கடுத்தது ஆரஞ்சு, அதுக்கடுத்தது கெடாநார்த்தங்காய்ங்க. இந்த மூணு செடியுமே வந்து வேர்ப்புழு தாக்குதல் வராது, இந்த தண்டு துளைப்பானும் வராதுங்க. சிட்ரஸ் வெரைட்டியில் ரொம்ப ஒயில்டு இந்த மூணு தான். பப்ளிமாஸு, கெடாநாரத்தை, ஆரஞ்சு, நாட்டு ஆரஞ்சு. இந்த மூணுக்கு வந்து தண்டு துளைப்பான் வராது, வேர்ப்புழு வராது, மரம் பட்டே போகாது, பயங்கர ஒயில்டாக இருக்குது. இதில் நீங்கள் ஜூஸும் போட்டு குடிச்சிக்கலாம். ஃபுட் ஃபாரஸ்ட்டில் ஒரு நாலு செடி வச்சுட்டிங்கன்னா வெட்டி வெட்டி சாப்பிட்டுக்க வேண்டியதானுங்க. அது அப்புறம் ரெண்டாவது இது கடுமையான வறட்சியை தாங்கி நல்லா காய்க்குங்க. ஒரு பத்து வருஷத்து மரமெல்லாம் ஆகிட்டா ஒரு இரநூறு முந்நூறு காய் காய்க்கி அந்த மாதிரி நல்லா காய்க்கக்கூடிய ரகம். எனக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால வாய்ஸ் நல்லா வரமாட்டேங்குது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த ஒரு நாலு நாளாக வேலை அதிகமாக போய் உடம்புக்கு சரியில்லாத மாதிரி ஆகிப்போச்சுங்க. இந்த பப்ளிமாஸ் செடி இருக்குது, வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் நீ அடுத்து இன்னொரு பழத்தை பற்றி பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.